போராடினா டிரான்ஸ்பர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த dmk government. ஓட்டு வாங்குறதுக்காக ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு ஊர்லயும் ரோட் ஷோ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இன்டர்நேஷனல் டூர் போயிட்டு சைக்கிள் ஓட்டி ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்காரு. இப்படிதான் 2 மாசத்துக்கு முன்னாடி சேலத்துல ரோட் ஷோ போனாரு. ஆனா அதே டேட்ல அரசு மருத்துவர்கள் நிறைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்க சேலம் மாவட்டத்துல மேட்டூர்ல இருந்து சென்னை வரைக்கும் நடைப்பயணம் போனாங்க. என்ன கோரிக்கைக்காக நடைப்பயணம் போனாங்கன்னு கேக்குறீங்களா? அரசு மருத்துவமனைகள்ல காலி பணியிடங்களை நிரப்பணும், அரசு மருத்துவர்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும், அரசு மருத்துவர்களுக்கு நியாயமா வழங்க வேண்டிய சம்பள உயர்வை வழங்கணும் அப்படின்னு நிறைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடிட்டு வந்தாங்க. போன ஆட்சி எப்போ போராடின மருத்துவர்கள் கிட்ட அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே உங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வழக்கம் போல தன்னோட உருட்டுகளை உருட்டுனாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு, அதுக்கு மேலேயே ஆயிடுச்சு. இது பத்தின எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எதிர்கட்சி தலைவரா இருக்கிறப்போ ஒரு பேச்சு, முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பேச்சுன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாடகமாடி தமிழக மக்களை ஏமாத்திட்டு வராங்க. ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா கருணாநிதி வந்து கோரிக்கை விடுத்தாங்க. அதாவது மருத்துவர்கள் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. சோ அந்த வாக்கையும் நிறைவேத்தல, அவர் கொடுத்த வாக்கையும் நிறைவேத்தல. முறையா விடுப்பெடுத்து போராட்டத்துல கலந்து கொண்ட மருத்துவரை டிரான்ஸ்பர் பண்ணி பழி வாங்குற நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க இந்த dmk government. அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட குழு தலைவர் டாக்டர் பெருமாள் சென்னையில குழந்தை நல மருத்துவரா பணியாற்றி வராரு. அவரை இப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க இந்த dmk government. ஒரு அமைப்போட தலைவர்ன்ற முறையில மருத்துவர்களோட கோரிக்கைகளை அரசோட கவனத்துக்கு கொண்டு போறது இயல்பா நடக்கக்கூடிய விஷயம்தான். அப்படி அவங்களோட நியாயமான கோரிக்கைகளுக்கு போராடினா டிரான்ஸ்பர் பண்ணலாமா? இதெல்லாம் சர்வாதிகார அரசியலா தெரியலையா? இப்படி சர்வாதிகார மாதிரி செயல்படுற இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் அரசுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்க.